To Infinity Easy Learn. இயற்கணிதம் 10ஆம் வகுப்பு மேக்ஸில் இயற்கணிதம் மூணாவது சாப்டர் எடுத்துக்காட்டு 3.6 இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இதில் கொஸ்டின் என்ன அப்படின்னா, எடுத்துக்காட்டு 3.6 தீர்க்க 3x plus y minus 3z equal to 1, minus 2x minus y plus 2z equal to 1, minus x minus y plus z equal to 2. இப்போ இந்த மூணு சமன்பாடுகள் கொடுத்துருக்காங்க. அதனால் நம்ம இந்த மூணு சமன்பாட்டையும் 1, 2, 3ன்னு நம்பர் போட்டு எழுதி வச்சுருக்கோம். ஒவ்வொரு சமன்பாட்டுக்கும் நம்பர் போட்டாச்சு. இப்போ நம்ம இதில் தீர்வு கண்டுபிடிக்கணும். தீர்வு கண்டுபிடிக்கும் போது ஏதாவது ஒரு மாறியை முதல் கட்டமாக நீக்கணும். நீக்கி ரெண்டு சமன்பாடுகளாக இதை குறைக்கணும், ரெண்டு மாறிகளாக இதை குறைக்கணும். அப்படி குறைக்கிறதுக்கு பார்க்கும்போது இங்கே ஒய் தான் ஒரே மாதிரியான கெழுவோட இருக்குது. இங்கே ப்ளஸ் ஒய் இருக்குது, இங்கே மைனஸ் ஒய் இருக்குது. இப்போ இது நீக்கிறது நமக்கு ஈஸியாக இருக்கும். அதனால் நம்ம ஒன்றாவது சமன்பாட்டை எடுத்துக்கிடுவோம். ஒன்றாவது சமன்பாடு ரெண்டுலேயுமே ஒய்க்கு கெழு ஒன்றுங்கிறதுனால எதுவுமே வச்சு பெருக்க வேண்டாம், அப்படியே எழுதிக்கிடலாம். 3x plus y minus 3z equal to 1 equal to இதில் 1. ரெண்டாவது சமன்பாடு minus 2x minus y plus 2z equal to 1. இப்போ ரெண்டுலையும் ப்ளஸ் ஒய் மைனஸ் ஒய்னு எதிரெதிர் குறியீடுகள் இருக்கிறதுனால இதில் வந்து எப்போவுமே நம்ம எதிர் குறியீடுனா கூட்டல், ஒரே குறியீடு இருந்ததுன்னா கழித்தல் அப்படின்னு நம்ம ஞாபகம் வச்சுக்கணும். இந்த ஒய் ரெண்டும் ஒரே எதிரெதிர் குறியீடு இருக்கிறதுனால இங்கே நம்ம கூட்ட போகிறோம். அப்போ இதில் நம்ம கூட்டல் அப்படிங்கிறத போட்டுக்கிடணும். அப்போ தான் நம்ம என்ன பண்ணுறோங்கிறது தெரியும். கூட்டல் அப்படிங்கும்போது 3x minus 2x வந்து 1x அப்படின்னா எக்ஸ்னு எழுதிக்கிடலாம். இந்த ப்ளஸ் ஒய்யும் மைனஸ் ஒய்யும் கழிஞ்சி 0 ஆயிரும். மைனஸ் 3z plus 2z வந்து 1z, minus 3 பெரிய குறியீடுனால அதில் மைனஸ் 1z minus ஜெட்டுன்னு எழுதிக்கிறோம். ஈக்குவல் டு 1 ப்ளஸ் 1 2. இப்போ இதுலேருந்து நம்ம ஒரு புது சமன்பாடு உருவாயிருக்கு. என்னென்னு எழுதி வச்சுக்கிடுவோம். X minus z equal to 2. இதை வந்து சமன்பாடு 4 அப்படின்னு எடுத்துக்கலாம்.
அடுத்தது இதே மாதிரி இன்னொரு சமன்பாட்டை நம்ம உருவாக்கணும். இதுக்கு திரும்பவும் பார்த்தா இங்கே இந்த ஒன்றாவது சமன்பாட்டையும் மூணாவது சமன்பாட்டையும் இப்போ பார்க்கலாம். ஒன்றாவது சமன்பாட்டிலையும் ப்ளஸ் ஒய் இருக்குது, மூணுலையும் மைனஸ் ஒய் இருக்குது. இப்போ 1 2 செய்த மாதிரியே இப்போ 1ஐயும் 3ஐயும் நம்ம கூட்டணும். இப்போ ஒன்றாவது சமன்பாடு திரும்பவும் எழுதுகிறோம். ஒன்றாவது சமன்பாடு 3x plus y minus 3z equal to 1. மூணாவது சமன்பாடு வந்து minus x minus y plus z equal to 2. இப்போ இதில் வந்து ஒய் வந்து ப்ளஸ்ஸும் மைனஸும் எதிரெதிர் குறியீடு அப்படின்னாலே கூட்டல் அப்படின்னு நம்ம ஞாபகம் வச்சுருக்கோம். இதில் கூட்டல்னு போட்டுக்கிடலாம். கூட்டல் 3x minus X வந்து 2x. இந்த ஒய்யும் மைனஸ் ஒய்யும் கேன்சல் ஆகி கழிஞ்சு 0 ஆயிரும். இங்கே மைனஸ் 3z plus z வந்து மைனஸ் 2z equal to 2 plus 1 3. இப்போ இதுலேருந்து நமக்கு புதுசாக ஒரு சமன்பாடு உருவாயிருக்கு, அதையும் தெளிவாக எடுத்து எழுதிக்கிடலாம். 2x minus 2z equal to 3. இது வந்து அஞ்சாவது சமன்பாடு அப்படின்னு வச்சுக்கிடுவோம். இப்போ நாலாவது சமன்பாட்டையும் அஞ்சாவது சமன்பாட்டையும் பார்த்தா கெழுக்கள் வந்து இங்கே 1 இங்கே 2 இருக்குது, இங்கேயும் 1 இங்கே 2 இருக்குது. ஏதாவது ஒன்று நம்ம நீக்கணும்னாலும் ரெண்டால பெருக்குனா மட்டும்தான் கெழுக்களை இங்கே சேமாக்க முடியும். அதனால நாலாவது சமன்பாட்டை ரெண்டால பெருக்க போகிறோம். x minus z equal to 2 அப்படிங்கிறத ரெண்டால பெருக்க போகிறோம். அப்போ நான்காவது சமன்பாடு பெருக்கல் 2, 2 பெருக்கல் எக்ஸ் 2x minus z பெருக்கல் 2 மைனஸ் 2z equal to 2 பெருக்கல் 2 வந்து எவ்வளவு? 4. இந்த இடத்துல 4 போட்டுக்கிடுவோம். அஞ்சாவது சமன்பாட்டை அப்படியே எழுதிக்கிடணும், ஏன்னா அதில் ஏற்கனவே 2 தான் இருக்குது. இப்போ 2x minus 2z equal to இதில் 3 இருக்குது. 2x minus 2z equal to 3. இப்போ இதுலேயும் நம்ம ஒரே குறியீடு, இதுலேயும் ஒரே குறியீடு இருக்குது, இதுலேயும் ஒரே குறியீடு இருக்குது. ஒரே குறியீடுனா கழித்தல் அப்படின்னு ஞாபகம் வச்சுருக்கோம். அப்போ கழித்தல் பண்ணும்போது எப்போவுமே என்ன செய்யணும்னு சொல்லியிருக்கோம் அப்படின்னா இந்த இடத்துல குறியீடுகளை மாற்றி குறிக்கணும். இப்போ இது வந்து மைனஸ் ஆயிரும், இது ப்ளஸ் ஆயிரும், இது மைனஸ் ஆயிரும். இங்கே 2x minus x கழிஞ்சி 0 ஆயிரும், மைனஸ் 2 செட் ப்ளஸ் 2 செட்டும் கழிஞ்சி 0 ஆயிரும். இப்போ இந்த இடத்துல எல்லாமே கழிஞ்சு 0 ஆனதுனால கடைசியாக மிச்சம் இருக்கிறது ஒரு 0 தான், எதுவுமே இல்லை, இல்லைங்கிறத 0ன்னு போட்டுக்கிடுவோம். 4 மைனஸ் 3 1. இப்போ நமக்கு என்ன கிடைக்குது? 0 ஈக்குவல் டு 1. 0 எப்படி 1க்கு சமமாக முடியும்? இது ஒரு தப்பான கூற்று இல்லையா? அதனால இதை வந்து 0 வந்து ஒரு நாளும் 1க்கு சமமாக முடியாது. அதனால நம்ம பண்ணின இந்த சமன்பாட்டுக்கு தீர்வு கண்டுபிடிக்க வந்த முயற்சியில ஒரு தவறுல வந்து நின்றுட்டோம் அப்படின்னா இது வந்து தவறான கூற்று. 0வும் 1ம் சமம் கிடையாது. அப்ப இதுல நம்ம எழுதணும் தவறான கூற்று. நம்ம செய்ய ஆரம்பிச்சு கடைசியில ஒரு தவறுல வந்து நின்றுட்டோம். தவறான கூற்று. தவறான கூற்று அப்படிங்கிறதுனால இப்போ இதுக்கு தீர்வு எழுத போறோம். என்ன தீர்வு வரும் அப்படின்னு பார்ப்போம். ஒரு சமன்பாட்டு தொகுப்பை தீர்க்க ஆரம்பிச்சு தவறான கூற்றுல வந்து நின்னோம் அப்படின்னா முடிவு எப்படிப்பட்டதா இருக்கும் அப்படின்னு பார்ப்போம். இதுக்கு முடிவு என்ன அப்படின்னா கொடுக்கப்பட்ட சமன்பாடுகளுக்கு தீர்வு இல்லை அப்படிங்கிறது தான் இதுக்கு முடிவாகும். கொடுக்கப்பட்ட சமன்பாடுகளுக்கு என்ன இல்லை, தீர்வுங்கிறதே கிடையாது. இந்த சமன்பாடுகள் வந்து ஒருங்கமைவு இல்லாத சமன்பாடு. அதனால தவறான கூற்றுல வந்து முடிஞ்சா தீர்வு இல்லை. சரியான கூற்று ஒருங்கிசை இந்த பக்கமும் இந்த பக்கமும் ஒரே, இந்த பக்கமும் இந்த பக்கமும் ஒரே மதிப்புல வந்து முடிஞ்சுது அப்படின்னா நம்ம வந்து எண்ணற்ற தீர்வுகள் உள்ளன அப்படின்னு சொல்லுவோம். இந்த பக்கமும் இந்த பக்கமும் வெவ்வேறு நம்பர் வந்து இப்படி சமமற்ற தன்மையில தவறான கூற்றுல வந்து நின்னோம் அப்படின்னா தீர்வுகளே இல்லை அப்படின்னு சொல்லிடுவோம். இதுதான் இந்த கணக்குடைய தீர்வு. Thank you students.